தான் விளைகிறது. அந்த பூமியிலே விளைந்த அந்த மணக்கும் மல்லிகை கூட இப்போது மனம் பரப்புவதற்கு பல்வேறு சவால்கள் இருக்கிற நேரத்திலே காகித பூ எப்படி மணக்கும், அதுபோல இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக நீங்கள் எப்படி வீட்டிலே வரவு செலவு என்ற கணக்கு போட்டு வரவு அதிகமாகவும் செலவு குறைவாகவும் வைத்தால்தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கை சரியான கணக்காக இருக்கும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அது என்ன முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், முறையாக உங்களுக்கு சேவை செய்தால் அந்த ஆட்சியாளர், அந்த மன்னன், அந்த சட்டமன்ற உறுப்பினர், அந்த அமைச்சர், அந்த முதலமைச்சர் தான் இறைவனுக்கு சமமானவர் என்று நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப முறையாக செய்பவர்கள் முறையாக செய்ய வேண்டும் என்கிற அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும், இறைவனுக்கு நிகரானவர்கள். ஆனா இன்னைக்கு நாட்டுல நடக்கிறது என்ன? உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிற நோட்டீஸ்ல பின்னாடி பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் இந்த பட்ஜெட்டை தங்கம் தென்னரசு இடத்துல ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு படம். கீழே சேர்லாம் இருக்கும், எல்லாமே காலி சேரு. அந்த பட்ஜெட்டை ஒளிபரப்பு செய்தாங்க. திடீர்னு ஒளிபரப்புனாங்க. எங்களுக்கு கூட ஏன் இதை ஒளிபரப்பு செய்யறாங்க அப்படின்னு பார்க்கிற போது ஏதாவது புதிய திட்டம் வரப்போதா அப்படின்னு பார்த்தா எந்த திட்டமும் இல்லை. அதனால பட்ஜெட்டிலே எதுவும் இல்லை, பார்ப்பதற்கு யாரும் இல்லை என்று இந்த பட்ஜெட்டில் கொடுப்பதோடு அதுல ஒருத்தர் சுமக்க முடியாம சுமந்துட்டு போவார், ஒரு கார்ட்டூன் பொம்மை. அவர் மேல வரி உயர்வு, அவர் மேல கடன் சுமை. ஏப்பா உதயகுமார் மொட்டை மண்டை வீட்டு கடனை நாங்க சிந்திக்கிறதுக்கே பெரும் பிரச்சனையா இருக்கே, நீ நாட்டு கடனை வந்து எங்ககிட்ட சொல்றியே, நாங்க என்ன செய்ய முடியும்? ஏன்னா இப்ப நாடு வந்து மொட்டை அடிச்சு, எங்க அக்கா அங்க மொட்டை அடிச்சிருக்கு, நான் இங்க மொட்டை அடிச்சிருக்கிறேன். ஏன்னா நாட்டு நிலைமையும் அப்படிதான் நமக்கு மொட்டை அடிக்கிறாங்க. இப்போ 73 ஆண்டு காலம் நம்ம ஆட்சி செய்தோம். அதுல 32 காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சத்துணவு திட்டத்தை கொடுத்தாங்க, பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு திட்டம் கொடுத்தாங்க, தொட்டில் குழந்தை திட்டம் கொடுத்தாங்க, அன்னதான திட்டம், ஆலயங்கள் தோறும் அன்னதான திட்டம் கொடுத்தாங்க, மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி கொடுத்தாங்க, விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின்சார விசிறி கொடுத்தாங்க.
குழந்தை ஆஸ்பத்திரியில பிறந்தா தாய்மாமன் கொண்டு வந்து முதல் சட்டை கால் சட்டையை கொடுக்கிறாரோ இல்லையோ, கிளுகிழுப்பையோட அம்மா பரிசு பெட்டகம் குழந்தை பிறந்தவுடன் அங்கே கொண்டு வந்து கொடுக்கிற அந்த வரலாறை படைத்தார் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். மணமேடையிலே 12ஆம் வகுப்பு படித்து பட்டப்படிப்பு படித்த அந்த மணமகளாக அந்த பெண் குழந்தை தாலியை கழுத்திலே சுமப்பதற்கு முன்பாக தாய்மாமன் வீட்டு சீதனம் வருகிறதோ இல்லையோ, உங்களை பெற்றெடுக்காத தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1 பவுன் தங்கத்தை தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டம். ஆகாய விமானத்திலே, அந்த விமானம் சொன்னோன்னா விமானம் போது பாருங்க, ஆகாய விமானத்திலே பறந்தவர்களுடைய மடியிலே தவழ்ந்த அந்த மடிக்கணினியை ஓலை குடிசையிலே இருக்கக்கூடிய ராமாயி, கருப்பாயி, மகமாயி, மாரியாத்தா, காளியாத்தாவுடைய பிள்ளைகளுக்கு மடிக்கணினியை தந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 அதை தொடங்கி வைக்கிற பாக்கியத்திலே புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக. ஒரு திட்டம் எப்படி வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மடிக்கணினி திட்டம் அம்மா தேர்தல் வாக்குறுதிகளை உங்களிடத்திலே கொடுத்தார்கள். நான் ஆட்சிக்கு வந்தவுடன் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்சார விசிறி, 20 கிலோ விலையில்லாத அரிசி என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 500 ரூபாய் இருந்த முதியோர் ஓய்வூதியத்தை 1000 ரூபாயாக உயர்த்தி கொடுப்பேன், தகுதி உள்ளவர்களுக்கெல்லாம் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதிலே மடிக்கணினியும் கொடுத்தார். அந்த திட்டத்தை தொடங்கணும். அம்மா அதிகாரிகள் எல்லாம் கூப்பிடுகிறார்கள், எங்களையும் அழைக்கிறார்கள். உடனடியாக என்னுடைய பிள்ளைகளுக்கு மடிக்கணினி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களே, இந்த மடிக்கணினி 1 லட்சம் ரூபாய், ஒரு மடிக்கணினி 1 லட்சம் ரூபாய், நீங்கள் 9 லட்சம் மாணவர்களுக்கு தர வேண்டும். பள்ளிக்கூடத்திலே படிக்கிற, கல்லூரியிலே படிக்கிற, பாலிடெக்னிக்கிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு தர வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். இந்தியாவிலே மட்டுமல்ல, ஜப்பான், ரஷ்யா போன்ற நாடுகளிலே 2011 ஒரே ஆண்டிலே 9 லட்சம் மடிக்கணினிகள் தயார் செய்ய முடியவில்லை என்று கைவிரித்து விட்டார்கள். ஆகவே மாண்புமிகு அம்மா முதலமைச்சர் அவர்கள் தயவு கூர்ந்து இந்த மடிக்கணினி திட்டத்திற்கு பதிலாக கையடக்க கணினி என்று சொல்லக்கூடிய டேப் வந்து சொல்லக்கூடிய இதுவும் அதுவும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். ஆகவே அதை மாணவர்களுக்கு கொடுத்து விடலாம் என்று அதிகாரிகள் சொல்லுகிற போது, என் வணக்கத்திற்குரிய விடத்தகுளவாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, வேறு ஒரு தலைவராக இருந்திருந்தால் அது மடிக்கணினியாக இருந்தால் என்ன, கையடக்க கணினியாக இருந்தால் என்ன, லேப்டாப்பாக இருந்தால் என்ன, டேப்லெட்டாக இருந்தால் என்ன, எதையாவது கொடுத்து விடுங்கள், நாம் சொல்லிவிட்டோம் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு ரகசியத்தை சொல்லுகிறேன். புரட்சி தலைவி அம்மா சொன்னார்கள், என் பிள்ளைகளுக்கு நான் மடிக்கணினி தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அம்மா சொன்னால் தவறாமல் தருவார் என்ற நம்பிக்கை அந்த பிள்ளைகளுக்கு இருக்கிறது. ஆகவே அந்த பிள்ளைகளுக்கு மடிக்கணினி தான் தருவேன் என்று அம்மா அன்றைக்கு உறுதியாக எடுத்த முடிவின் காரணமாகத்தான் என் வணக்கத்திற்குரிய பெரியோர்களே 52 லட்சம் ஏழை எளிய மாணவர்களுக்கு மடிக்கணினியை தந்தார். 4 ஆண்டு காலம் என் அருமை சகோதரர் சீனிவாசன், என் அருமை சகோதரர் ரமேஷ் போன்றவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு அங்கே கிராமத்திலே கண்ணனோடு செல்கிற போது அந்த பிள்ளைகள் வந்து சொல்லுகிறார்கள், அண்ணா நீங்கள் இருக்கிற போது மடிக்கணினி கிடைத்தது, அம்மா இருக்கிற போது கிடைத்தது, எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது கிடைத்தது, இப்போது கிடைக்கவில்லையே. 4 வருஷம் அதை பத்தி சட்டமன்றத்தில் பேசவும் விட மாட்டாங்க. எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு திட்டம் என்று சொன்னால் அது அடுத்த தேர்தலை மையமாக வைத்து செய்யக்கூடாது. அடுத்த தேர்தலை மையமாக வைத்து திட்டங்களை கொடுப்பவன் அரசியல்வாதி. அடுத்த தலைமுறையை வாழ வைப்பதற்காக திட்டங்கள் கொடுப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ கல்லூரியில கொடுக்கிறவங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு நாங்க கொடுக்கிறோம்னு அறிவிக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு தேர்தல் வரப்போகுது. ஏன் 4 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே கொடுத்தது கொடுக்க வேண்டியதானே? கறவை மாடுகள் ஆடுகள் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. இருசக்கர வாகனம் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. அம்மா பரிசு பெட்டகம் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. அம்மா சிமெண்ட் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. அம்மா குடிநீர் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. மகப்பேறு உதவித்தொகை 18,000 ரூபாய் கொடுத்தோம். ஏப்பா உதயகுமார் மொட்டை, இதெல்லாம் எங்களுக்கு என்ன தெரியாதா என்ன? தெரிஞ்சுதானே உங்களுக்கே தொடர்ந்து ரெட்டலைக்கே நாங்க ஓட்டு போடுறோம் இந்த விடத்த குளத்துல. இது உங்களை போன்று விடத்தகுளத்தில் இருக்கிற வாக்காளர்களை போன்று, திருமங்கலம் தொகுதியில் இருக்கிற வாக்காளர்களை போன்று 234 தொகுதிகளிலும் சிந்தித்து சீர்தூக்கி இரட்டை இலையிலே வாக்களித்து மீண்டும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும். கரண்ட் பில்லு நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வோம்? 2 மாசத்துக்கு ஒருக்கா கணக்கு எடுக்கிறத மாசம் மாசம் எடுப்போம் சொன்னீங்களா இல்லையா?
இப்ப நாங்க கேட்கிறோம், மீட்டர் இல்ல. சரி போய் தொலைங்க. பெட்ரோல் விலை 5 ரூபாய், டீசல் விலை 4 ரூபாய், கேஸ் மானியம் 100 ரூபாய் நாங்க தருவோம்னு சொன்னீங்களா இல்லையா? அது சட்டசபையில கேட்டா ஒரு அறிவாளி அமைச்சர் சொல்றாரு, தேர்தலில் வாக்குறுதியில சொன்னோம், ஆனா தேதியா சொன்னோம் அப்படின்றார். இப்ப 4 வருஷம் போச்சு. ஏதோ உப்புக்கு சப்பா பெட்ரோல் விலையை 1 ரூபா 2 ரூபா குறைக்கிறோம்னு சொல்றாங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். எங்க ஆத்தா, எங்க தங்கச்சி, எங்க அக்கா எல்லாம் அதுலதான் வாழ்வாதாரமே இருக்கு. காலையில எந்திரிச்சு கஞ்சி எடுத்துக்கிட்டு உட்காந்து புரணி பேசி அங்க வீட்டுல என்ன, இந்த வீட்டுல என்ன, அது என்ன நடந்துச்சு, இது நடந்துச்சு, அந்த மாமியார் என்ன செஞ்சா, இந்த மருமக என்ன செஞ்சா, அந்த கொழுந்தியா என்ன செஞ்சா, அவன் என்ன செஞ்சான், இவன் என்ன செஞ்சான்னு புரணியும் பேசுன மாதிரி ஆச்சு, கம்மாயை வெட்டின மாதிரி ஆச்சு. இப்ப அதுக்கும் வேட்டு வச்சுட்டானுங்க. ஏன்னா சண்டால பாவில 6 மாசமா சம்பளம் கொடுக்கலையே. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் என் பிள்ளைகளுக்கு, என்னுடைய தாய்மார்களுக்கு, எங்கள் சகோதரிகளுக்கு உழைப்பை வேர்வையாக ரத்தமாக சிந்திய அந்த சகோதரிகளுக்கு சம்பளம் வரவில்லை. ஆகவே அந்த சம்பளம் வருகிற வரை முதலமைச்சர் சம்பளத்தை நான் பெறமாட்டேன் என்று ஒரு பிரகடனத்தை செய்வதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தயாரா என்பதை இந்த விடத்த குளத்திலிருந்து அந்த முதலமைச்சரை கேட்க விரும்புகிறேன். சம்பளம் வேணாம்னா என்ன அர்த்தம்? பதவி வேணாம்னு சொல்லணும். இன்னும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல சம்பளம் கொடுக்கறது என்ன பெரிய மலையை சுத்துற வேலையா? அதைத்தான் தலைவரை பேசுறேன், உனக்காக தான் தலைவரை பேசுறேன். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிதி அமைச்சர் தங்க தென்னரசை வரவழைத்து, நிதி செயலாளர் உயர் திரு உதயச்சந்திரன் அவர்களை வரவழைத்து, இந்த தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய உழைப்பை இன்றைக்கு ரத்தத்தை வேர்வையாக சிந்திருக்கிறார்களே, அவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த குழந்தைகள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய வாரிசுகளுக்கு என்ன செய்ய முடியும்? டெல்லியில இருக்கக்கூடிய சர்க்கார் அது எப்போது வேண்டுமானாலும் பணம் தரட்டும், அதை பற்றி கவலை இல்லை. மக்கள் என்னை நம்பி வாக்களித்து என்னை முதலமைச்சராக்கி இருக்கிறார்கள். நான் கருணாநிதியுடைய பிள்ளை. என் மக்கள் கவலைப்படுவதற்கு, கண்ணீர் வடிப்பதற்கு, துன்பப்படுவதற்கு, துயரப்படுவதற்கு ஒரு நாளும் நான் அனுமதிக்க மாட்டேன். உடனே நிதியை கொடுங்கள் என்று உத்தரவு போட்டால் அதிகாரிகள் கொடுப்பார்களா, கொடுக்க மாட்டார்களா?
ஆனால் அவருக்கு உத்தரவு போடுவதற்கு மனமில்லை. உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், கொரோனா காலத்திலே நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது அந்த கிராம சபையிலே அந்த கம்மாய் வேலை, கிராம வேலை மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கிறது. கொரோனா காலத்திலே வருமானம் இல்லை, வேலை வாய்ப்புகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது, வெளி வேலைக்கு எங்கேயும் செல்ல முடியவில்லை. அதனாலே கம்மா வேலை, 100 நாள் வேலையை கொரோனா காலத்திலே, தொற்று நோய் காலத்திலே உலகமே ஸ்தம்பித்திருந்த போது கூட உங்கள் இல்லம் தேடி கொண்டு வந்து 100 நாள் கம்மாய் வேலை சம்பளத்தை கொடுத்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். மக்கள் மீது அக்கறை இருக்கணும். இந்த இடத்தை நம்முடைய செல்வம், நம்முடைய அன்பழகனிடத்திலும் தமிழர்களிடத்திலும் நம்ம மரியாதைக்குரிய மூசிச முருகனிடத்திலும் தமிழ்ச்செல்வனிடத்திலும் சில வாய் ஜாலங்கள் காத்துல வார்த்தை ஜாலங்களாலே மக்களை ஏமாற்றுவதற்கு திமுக கைவந்த கலை. ஆனால் நாங்கள் உண்மையை பேசுகிறோம். அம்மாவின் பிள்ளைகள், எங்களுக்கு பொய் பேச தெரியாது. நாங்கள் வானத்தை வில்லாக வளைக்கிறோம், மணலை கயிறாக திரிக்கிறோம் என்று வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை எண்ணி விடுவோம், கடற்கரையில் இருக்கிற மணல் பரப்பை எண்ணி விடுவோம் என்று பொய் சொல்ல வரவில்லை. 8 ஆண்டுகள் மின்சார கட்டணத்தை உயர்த்தாமல், உங்கள் மீது சுமையை ஏற்றாமல், அரசே அந்த சுமையை ஏற்று மின்சார கட்டணத்தை உயர்த்தாத அரசு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலான அம்மாவுடைய அரசு. கரண்ட் பில்லு கட்டும் போதுதானே நமக்கே சாக்கடிக்குது. அப்போ நாங்க கரண்ட் பில்லை ஏத்தல. ஆனா ஸ்டாலின் வந்து வீட்டுக்கு முன்னாடி ஏத்தாதே ஏத்தாதே கரண்ட் பில்லை ஏத்தாதேன்னாங்க. இப்ப போய் ஐயா முதலமைச்சர் எனக்கு நேரா தான் உட்கார்ந்துருப்பாரு. அங்க எங்க ஐயா நம்ம முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இங்க உட்கார்ந்துருப்பாரு, அங்க அவர் உட்கார்ந்துருப்பாரு, இங்க நான் உட்கார்ந்துருப்பேன். டிவியில நீங்க பார்த்திருப்பீங்க. அவர்கிட்ட பக்கத்துல இருக்கிற கேட்கிறேன், ஏன்பா ஏத்தாதே ஏத்தாதேன்னு இப்ப கரண்ட் பில்லை ஏத்திட்டேன். சொத்து வரி அவர்கிட்ட கேட்டா சொல்றாரு, நாங்களும் ஏத்தணும், மத்திய அரசு ஏத்த சொல்றது. சொத்து வரி ஏப்பா ஏத்துன? நாங்களும் ஏத்துறோம், மத்திய அரசு ஏத்த சொல்லுது. இருமொழி கொள்கை நாங்களா இருக்கிறோம், மத்திய அரசு. காவிரியில ஏப்பா மேகதாதுல அணை கட்டுறான்? நாங்களா சொல்றோம், அவன் சொல்றான். முல்லை பெரியாறுல ஏப்பா புதிய அணை கட்டுறோம்? நாங்களா சொல்றோம், அவன் சொல்றான். கச்சத்தீவுல ஏப்பா மீனவர்களை பாதுகாக்கல? நாங்களா சொல்றோம், அவன் சொல்றான். பாலாறுல ஏப்பா குறுக்க அணை கட்டுறதுக்கு நீங்க அனுமதிக்கிறீங்கன்னா நானா சொல்றேன், அவன் சொல்றான். எல்லாமே அவன் சொல்றான் அவன் சொல்றான்னா நீ எதுக்கு முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்துட்டு அந்த சேரை தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற? நீங்க வீட்டுக்கு போங்க. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து இந்த எளிய மக்களை, சாமானிய மக்களை காப்பாரு.
இது நான் ஒண்ணு மிகைப்படுத்தி சொல்லல. ஒரு சாமானியர், ஒரு எளியவர், ஒரு பண்பாளர், ஒரு விவசாயி, பச்சை தமிழர் இந்த மண்ணை 4.5 ஆண்டு காலம் ஆண்டிருக்கிறார். மக்கள் மனங்களை ஆண்டிருக்கிறார். சாதாரண காரியம் அல்ல. வீட்டு நிர்வாகம் உங்களால பண்ண முடியுதா? எவ்வளவு சவால். கிழக்குல ஒருத்தர் இழுத்தா வடக்குல ஒருத்தர் இழுத்துக்கிறாரு, மேற்குல ஒருத்தர் இழுத்தா வடக்குல ஒருத்தர் இழுக்கிறாரு, தெற்குல ஒருத்தர். எப்படி வீட்டு நிர்வாகம் நம்ம பண்றோம்? எவ்வளவு சவால் இருக்கு. அப்ப இந்த நாட்டு நிர்வாகத்தை ஒரு சாமானியவராக, ஒரு விவசாயியாக, ஒரு பச்சை தமிழர் இன்றைக்கு நடத்தி காட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் இந்த மண்ணையும் மக்கள் மனங்களையும் ஆளுகிற தகுதி பெற்றவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அதான மக்களுடைய தீர்ப்பு. இந்த நீட் தேர்வு ரத்து செய்யணும்ன்றது எல்லாரும் கேட்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடுறோம். ஏன்னா சாமானிய வீட்டு பிள்ளைகள் டாக்டர் ஆகணும்னா நீட் தேர்வு இருந்தா அது மிகப்பெரிய சவாலா இருக்கு. அப்ப அதை ரத்து செய்யணும். அதற்கான சட்ட போராட்டம் நடைபெறுகிறது, மக்கள் போராட்டம் நடைபெறுகிறது. ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? நீட் தேர்வை ரத்து செய்யற ரகசியம் எங்க பாக்கெட்ல இருக்குன்னாரு. அதை நம்பி மாணவர்கள், இளைஞர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் அவருக்கு வாக்களிச்சாங்க. இப்ப வந்து அவர்கிட்ட கேட்டா என்ன ஆச்சு, அந்த ரகசியம் உங்க அப்பாவுக்கு தெரியும் சொன்னீங்களே. ஆமா தெரியும், எல்லாரும் கையெழுத்து போடுங்க அப்புறம் தான் அவர் சொல்லுவாரு. தெரியும், எல்லாரும் கையெழுத்து போடணும். இப்ப கேட்டா உசைன் போல்டுன்னு ஒரு பெரிய ஓட்டக்காரர் இருக்காரு, அவர் தான் உலகத்துல அதிவேகமா ஓடுவார். அவரை மாதிரி யாரும் வேகமா ஓட முடியாது. அந்த உசைன் போல்டை விட உதயநிதி வேகமா விளையாட்டுத்துறை அமைச்சர் ஓடுறாரு. ஏன்னா நீட்டை பத்தி கேட்டுட்டான். 2 தினங்களுக்கு முன்பாக தேவதர்ஷினின்னு ஒரு பொண்ணு செங்கல்பட்டுல, இது பெரிய கொடுமை. அவங்க அப்பா சோமாஸ் விற்கிறார், சைக்கிள்ல வச்சு வீட்டு வீட்டுக்கு வந்து சோமாசு அதை வித்து அதுல கிடைக்கிற லாபத்துல அந்த தேவதர்ஷினின்னு அந்த பொண்ணை நீட் தேர்வுல படிக்க வச்சிருக்கிறார். முதல் தடவை எழுதியிருக்க அந்த பொண்ணு வெற்றி பெற முடியல. அவங்க அப்பா ஆறுதல் சொல்லியிருக்காரு, தாயே கவலைப்படாத, தைரியமா படி. அப்பா 2 ஊர்ல விற்கிற சோமாசை இன்னும் 4 ஊர்ல விற்கிறேன், அதெல்லாம் கொண்டு வந்து உன்னை படிக்க வைக்கிறேன், கவலைப்படாம படி. உடனே அந்த குழந்தை, நம்ம அப்பா நமக்காக தெரு தெருவா போய் சோமாசு வித்து அந்த காசை கொண்டு வந்து நம்மளை படிக்க வைக்கிறாருன்னு சொல்லி ரொம்ப கடுமையா 2வது முறையும் படிச்சு தேர்வு எழுதியிருக்கா. அந்த குழந்தை 2வது தடவையும் வெற்றி பெற முடியல. அப்புறமும் அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, கவலைப்படாத, இன்னும் 4 ஊருக்கு சேர்ந்து போய் நான் விற்கிறேன், நீ படி, கவனத்துல செலுத்து, கவலைப்படாத ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அப்பையும் அந்த பொண்ணு 3வது தடவை முயற்சி செஞ்சிருக்கா, வெற்றி பெற முடியல.
அப்பதான் அந்த பொண்ணு நாலாவது முறை எழுதுற போது, இனியும் நம்மளால வெற்றி பெற முடியாது, நம்மளால அப்பாவுக்கு கஷ்டம் வேணாம், அப்பா நமக்காக கண்ணீர் வடித்து அந்த சோமாசை விற்று அது கிடைக்கக்கூடிய லாபத்தை நம்மளை கொடுத்து படிக்க வைக்கிறாரு, அதனால இந்த உலகத்திலே நான் வாழ்வதற்கு தகுதி இல்லை என்று சொல்லி அந்த குழந்தை தூக்கு மாட்டி இறந்து போயிருக்கிறார் என்று சொன்னால் இந்த பாவ செயலுக்கு யார் பொறுப்பேற்பது? அந்த குழந்தை இன்றைக்கு நம்மோடு உயிரோடு இல்லையே. நீட் தேர்வு எழுத முடியவில்லை என்று அந்த பொண், அந்த குழந்தை இன்றைக்கு தன் உயிரை மாய்த்து கொண்டாள் என்று சொன்னால் இந்த அரசு கொடுத்த பொய்யான வாக்குறுதி, நீட் தேர்வை ரத்து செய்து விடுவோம் என்று ஏன் சொல்லுகிறீர்கள்? முயற்சி எடுக்கிறோம் என்று சொல்லலாமே, நடவடிக்கைக்கு முயற்சி சொல்லலாமே. நீங்கள் சொன்ன அந்த வாக்குறுதி வைத்து இதுவரை 26 பேருக்கு மேலே இறந்ததாக புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது. இதுதான் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிற சோகத்தினுடைய வரலாறாக இருக்கிறது. ஆக இந்த அரசு அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. நீங்கள் பெற்ற பிள்ளையை உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து அருகிலே உட்கார வைத்து எம்எல்ஏ ஆக்கி, அமைச்சராக்கி, விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக்கி, கார் ரேஸ் நடத்த வைத்து துணை முதலமைச்சராக்கி உட்கார வைத்து விட்டீர்கள். ஆனால் இந்த நாட்டில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு தன்னுடைய தந்தைகள் தாய் படுகிற கஷ்டத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் உயிரை மாய்த்துக் கொள்கிற அந்த சோக சம்பவத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? ஆகவே இந்த சிந்தனையிலே தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ செல்வங்களுடைய மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக மேதக ஆளுநர் அவர்கள் நிறைவேற்றிய சட்ட மசோதாத்தை தடுத்து நிறுத்திய போது, இந்த கல்வி ஆண்டிலே என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு என் பதவியே கேள்விக்குறி ஆனாலும் பரவாயில்லை, முதலமைச்சர் பதவியே கேள்விக்குறி ஆனாலும் பரவாயில்லை, இந்த கல்வி ஆண்டிலே 7.5% இடஒதுக்கீடை நம்முடைய அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு வழங்குவேன் என்று வழங்கிய முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. மேதக ஆளுநர் கையெழுத்து போடலன்னு ஒப்பாரி வைக்கல. இதே மாதிரி நிறைய உண்மை சம்பவங்கள் இருக்கிறது. இன்னைக்கு இது போதும், ஏன்னா பசிக்குது, உங்களுக்கு முகத்தை பார்த்தா பசிக்குது. அதனால இப்போ நம்ம வேண்டும். ஆனா அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லையே. 2 தினங்களுக்கு முன்பாக உசிலம்பட்டியில, செல்லம்பட்டி ஒன்றியத்தில, கல்லம்பட்டியில ஒரு காவலர் படுகொலை செய்யப்படுகிறார். அவருக்கு அரசு மரியாதை எல்லாம் கொடுக்குறாங்க. போய் துப்பாக்கி கொண்டு போய் சுடுகாட்டுல போய் துப்பாக்கி வானத்தை பார்த்து சுடுறாங்க. செத்ததுக்கு அப்புறம் வானத்துல சுட்டாங்க, பூமியில சுட்டாங்க. அவர் உயிரோடு இருக்கிற போது காப்பாத்தி இருக்கணும்ல. காவல்துறை மீது ரவுடிகள் கை வைக்கிறார்கள் என்று சொன்னால், குண்டர்கள் காவல்துறை காக்கி சட்டை போட்டிருக்கிற காவல்துறை மீது கை வைக்கிறார்கள் என்று சொன்னால் எங்கே இருக்கிறது சட்டம் ஒழுங்கு?
வெக்கம், மானம், சூடு, சொரண இந்த உள்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் என்ன செய்திருக்க வேண்டும்? என் துறையில் இருக்கிற கண்ணியத்திற்குரிய காவல்துறை, இந்த நாட்டுக்கு உழைக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, ஆகவே அதற்கு தார்மீக பொறுப்பேற்று நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்னால் அவர் மக்களை நேசிக்கிற முதலமைச்சர் என்று இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார். யார் செத்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டில் எங்க இளவு விழுந்தாலும் பரவாயில்ல, யார் உயிர் போனாலும் பரவாயில்ல, மாணவர்கள் செத்தா பரவாயில்ல, விவசாயிகள் செத்தா பரவாயில்ல, காவல்துறையில செத்தா பரவாயில்ல, எவன் செத்தாலும் பரவாயில்ல, நான் முதலமைச்சர் பதவியில மட்டும் இருப்பேன்னு சொன்னா இது என்ன நாடா சுடுகாடா? ஆகவே உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன், இது வருகிற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் தான். எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? எங்களை கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, நையாண்டி பண்றாங்க. அம்மா இருக்கிற போது எங்களுக்கு இருந்த மரியாதை இன்னைக்கு அது கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஆனா அதையெல்லாம் தாண்டி கேலி, கிண்டல், நையாண்டி, விமர்சனம், பழி சுமத்துறது அத்தனையும் நாங்கள் பொறுத்துக்கிறோம்னா, அதை தாங்குறோம்னா அந்த மன வலிமை கொடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆன்மா. ஏன்னா அவங்க உருவாக்கிய கட்சி. நம்முடைய புரட்சி தலைவர் எல்லோரும் போல கட்சி ஆரம்பிக்கவில்லை, பதவிக்காக கட்சி ஆரம்பிக்கவில்லை, அதிகாரத்திற்காக கட்சி ஆரம்பிக்கவில்லை. இங்கே அமர்ந்திருக்கிற இந்த ஏழை எளிய மக்களுக்காக ஒரு கட்சி இந்த தமிழ்நாட்டிலே இருக்க வேண்டும், அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று 17/10/1972 புரட்சி தலைவர் தொடங்கிய இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் எத்தனை சோதனைகள் சந்தித்திருக்கணும், எத்தனை எத்தனை, ஏன்னா காய்ச்ச மரத்துல தான் கல்லடிக்கணும். அத்தனை சோதனைகளை சந்தித்து அம்மா அவர்கள் இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் இயக்கமாக இதை வளர்த்தெடுத்தார்கள். இன்னைக்கு ஒரு சாமானியர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த இயக்கத்தை பாதுகாத்து இந்த இயக்கம் மீண்டும் இந்த அன்னை தமிழகத்திலே அம்மா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னாலே 100 ஆண்டுகள் இந்த அன்னை தமிழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை ஆள வேண்டும் என்று சொன்ன அந்த சத்திய வாக்குக்கு உயிர் கொடுக்கின்ற வகையிலே தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே என்னுடைய விடத்துக்குளமால் திருமங்கலம் ஒன்றியத்தில் இருக்கிற பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவரும் ஆதரவு நிச்சயமாக தருவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த மாலை வேளையிலே கூட இவ்வளவு தாய்மார்கள், சகோதரர்.